ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து பீட்ரூட் பொரியல் பண்ணுறோம். எப்பொழுதுமே ஒரே மாதிரி செய்யாமல் இப்போ வந்து கட் பண்ணி நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். கடாய் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம், கடுகு போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம், மிளகாய் போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா கிண்டிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம பீட்ரூட்டு நறுக்கி வச்சுருந்தோம்ல, அந்த பீட்ரூட்டை நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். சும்மா ரொம்ப வதங்கணும்லாம் இல்லை, சும்மா லைட்டாக அப்படியே வதங்கினா போதும். ஏன்னா நமக்கு வந்து லைட்டாக தண்ணி தெளித்து தான் நம்ம வேக வைக்க போகிறோம். அதனால் ரொம்ப வணக்கணும்லாம் தேவையில்லை வெங்காயத்தை. நான் கொஞ்சம் இப்படி தான் வணக்கிக்குவேன், ரொம்பலாம் வணக்க மாட்டேன். இப்படி வணக்கிட்டு நறுக்கி வச்ச பீட்ரூட்டை இதில் உள்ள சேர்த்துக்கலாம். அப்படியே சேர்த்தாச்சு. இதை நல்லா வணக்கிட்டு லைட்டாக கொஞ்சம் சேர்த்து தண்ணி தெளித்து கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கலாம். வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் தேங்காய் திருவி அதில் போட்டோம்னா நமக்கு பீட்ரூட் பொரியல் சூப்பராக இருக்கும். ஹோட்டல்லாம் இது மாதிரி தான் கொடுப்பாங்க. நம்ம தான் வீட்டில் அப்படியே சீவி சீவி நம்ம பீட்ரூட் பொரியல் பண்ணுறோம். ஹோட்டல்லாம் இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. மதியானம் சாப்பாடு நம்ம கடையில் வந்து ஒயிட் ரைஸ் வாங்கினோம்னா பொரியல் வந்து இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. இப்போ உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சம், ரொம்ப தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டுக்கலாம்.
ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு நம்ம வந்து வேக வைக்கலாம். பத்து நிமிஷம் மூடி போட்டு வேகணும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போ மூடி போட்டு எடுக்கிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. கரெக்டாக தண்ணிலாம் இல்லாமல் வடிஞ்சிருச்சு. அப்படியே அந்த தண்ணியெல்லாம் அப்படியே இழுத்துருச்சு. இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ போட்டால் தான் எங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறனால நம்ம தேங்காய் பூ போடுறோம். இப்போ எப்பொழுதுமே எங்களுக்கு எந்த பொரியலாக இருக்கட்டும் லைட்டாக அந்த தேங்காய் வந்து இப்படி போட்டால் தான் எங்களுக்கு பிடிக்கும், சரிங்களா? அதனால் உங்களுக்கு பிடிச்சா போடுங்க, இல்லைன்னா அப்படியே கூட சாப்பிடலாம். இப்போ வந்து பீட்ரூட் பொரியல் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து பீட்ரூட் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் வந்து இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, நல்ல உடம்புக்கு நல்லது.